பதினெட்டு வருஷமாக ஹமாஸ்க்கு எதிராக பேசுறவங்களை இவங்க தலையை வெட்டி கொல்றாங்க.
ஓ, அவங்க சொந்த மக்களே, ஓகே
இன்னைக்கும் சொந்த மக்களை ஹமாஸுக்கு எதிராக நீங்க எனக்கு நீங்க எனக்கு ஒரு விஷயம் பேசுனீங்கன்னா நீங்க காலி.
அந்த மக்களுடைய சமாதானமும் நிம்மதியும் விரும்பினது யூதர்கள். யூதர்களை கொள்வதுதான் மிகச்சிறந்ததான ஒரு அல்லாஹ்வுக்கு செய்கிற தொண்டுன்னு எழுதி வச்சிருக்கிறான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவனை என்ன செய்ய தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஓகே, மக்களுக்கு தெரியும் இதெல்லாமே,
எப்படி இப்ப மக்களுக்கே சொல்லித்தான் வெளிப்படை அறிவினன்ஸ் பண்ணி தான் செய்யறாங்க, சொல்றாங்க.
அவங்களோட கொள்கைகள்.
அப்படிங்கும் போது அந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது?
ஓகே,
அப்ப ஹமாஸ்ன்றது அந்த மக்களுக்கான ஒரு ஒரு அரசாங்கம் கிடையாது, அது ஒரு தீவிரவாத கூட்டம்.
ஸோ கிடையாது. ஓகே,
அவன் அதான் பண்ணுவான்.
மின்சாரம், தண்ணீர், உணவு, இது எல்லாம் யூதர்களிடமிருந்து தான் வந்துச்சு. அவங்க தான் ப்ரொவைட் பண்றாங்க. இவங்களுக்கு எந்த உழைப்பும் கிடையாது, எந்த விதமான ஒரு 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 அப்டேட்டான ஞானமும் கிடையாது. மதவெறியை மட்டுமே மூலதனமாக கொண்டு தனக்கு உதவி செய்த, தனக்கு ஒத்தாசை செய்ததான மக்களுக்கு எதிராக உழைக்காமல் வாழுகிற ஒரு சமுதாயம் ஒரு நாளிலே பிச்சை எடுக்கும் என்பதற்கு இதுதான் உதாரணம். உண்மை லைவா பார்க்குறோம்.
லைவாக பார்க்குறோம்,
இவங்க எப்படி ஸ்டோரி இவங்க எடுத்துட்டு போவாங்கன்னா, அங்க பாலஸ்தீன மக்கள் வாழ்ந்த மாதிரி இவங்க அவங்கள பிடுங்கி தூக்கி போட்ட மாதிரி இவங்க அப்படி பேசுவாங்க. சுத்த போய் டூ தௌசண்ட் செவன்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் நாசமா போறதுக்கு ஒரே காரணம் அவங்க தான். அவங்க தான் ஓட்டு போட்டு சூஸ் பண்ணாங்க.
சொல்ல போனால் அவங்களே தீவிரவாதிகளா மாறிட்டாங்க.
புரியுது. இப்போ இருக்கிற இந்த பாலஸ்தீன் மக்கள் நம்ம பார்க்குறோம்ல, ஒரு சாப்பாட்டுக்கு கூட, ஒரு ஒரு நேர ஆகாரத்துக்கு கூட ஒரு தட்டு எடுத்துட்டு அந்த பிள்ளைங்கள் ரொம்ப கஷ்டப்படுறத நம்ம எல்லாருமே பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் அங்கே நடக்குது. ஸோ நம்ம பார்க்குறோம், அங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆகாரம் இல்லை, உணவு இல்லை. ஸோ இந்த அவல நிலைக்கான காரணம் யார்? பாலஸ்தீன் மக்கள் தற்போது படுகிற இந்த அவல நிலைக்கான காரணம் என்ன?
நூறு பர்சன்ட் அவங்க தான் காரணம். ஏன் நான் சொல்றேன், இப்போ டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ் அந்த டைம் வரைக்கும் இவங்க என்ன பண்ணாங்க, இன்டிஃபாடான்னு சொல்லி ஒரு கலவரம் பண்ணாங்க.
ஓகே,
இன்டிஃபாடா மீன்ஸ் ஒரு புரட்சி. அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் புரட்சி பண்ணுறோம்னு சொல்லி ஒரு அஞ்சு வருஷம் பண்ணாங்க. இதை பண்ணது யாரு? அராஃபத். அந்த இரண்டாயிரம் ஆண்டுக்கான ஆரம்ப காலகட்டத்தில் இவர் பில் கிளின்டன் அவங்கள வந்து அழைச்சி அராஃபத்தையும் எஹுத் பராக் அப்படின்னு சொல்கிற பிரைம் மினிஸ்டர் அவரையும் கூட்டு வச்சு பேசினார். பேசி வச்சு ஒரு சமாதானத்தை கொண்டு வரதுக்காக இவர் முடிவு பண்ணார். ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் அராஃபத் ஒத்துக்கல. அவர் என்ன பண்ணார், திருப்பி பாலஸ்தீன் போயிட்டு அங்கே போய் கலவரத்தை தூண்டி விட்டாரு. மக்கள் என்ன பண்ணாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக பயங்கரமான கலவரம் பண்ணாங்க.
ஸோ இஸ்ரேல் வந்து அமைதியை விரும்புச்சு.
அமைதியை விரும்பினாங்க. அதற்கான வேலைகளை அமெரிக்கா பண்ணாங்க.
அவங்களுடைய எல்லா டிமாண்ட்ஸையும் எகுத் பாரக் ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் இவங்க ஒத்துக்கல, அராஃபத் ஒத்துக்கல. ஒத்துக்காம இவர் என்ன பண்ணாரு, அங்கே போயிட்டு கலவரத்தை தூண்டி விட்டாரு. அஞ்சு வருஷம் பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவர் ஏரியல் ஷரன் அவர் வந்தார். அவர் என்ன பண்ணாரு, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நான் அங்கிருந்து வெளியே வரணும் தானே அப்படின்னு சொல்லி காசாவில் எத்தனையோ ஆண்டுகள் எழுபது எண்பது வருஷத்துக்கு மேலாக அங்கே இருந்த ஜூயிஷ் செட்டில்மெண்ட்ஸ் அவங்க வீடுகளெல்லாம் இடிச்சாங்க. நீங்கள் அந்த இன்னைக்கும் பார்க்கலாம், அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம். கிரேன் வச்சு அவங்க வீடெல்லாம் இடித்து அந்த மக்களை கட்டாயப்படுத்தி அங்கேருந்து தூக்கிட்டு வந்தாங்க. அதையும் தாண்டி அந்த இடத்துல புதைக்கப்பட்ட யூத பிணங்கள், அவங்களுடைய கிரேவ்ஸ், அந்த கிரேவ்ஸ் எல்லாம் தோண்டி அந்த எலும்புகளெல்லாம் தோண்டி எடுத்துட்டு போனாங்க. எதுக்குன்னா, காசாவை நாங்கள் முழுசா உங்ககிட்ட கொடுத்துட்றோம், நீங்கள் வச்சுக்கோங்க, எங்களுக்கு அமைதி வேணும், அஞ்சு வருஷம் ஒரே கலவரம், நாங்கள் பிரச்சனையை முடிக்கிறோம்னு சொல்லி இஸ்ரேல் அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் டாப் லெவல்ல இருந்து வந்து அவங்களுக்கு பண்ணாங்க. எத்தனையோ ஆயிரம் மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டாங்க, அங்க பூர்வக்குடியில வாழ்ந்த மக்கள். இது ரெண்டாயிரத்தி அஞ்சு. அடுத்த வருஷம் அங்கே எலெக்ஷன் நடந்துச்சு. அமெரிக்கா அவங்க என்ன பண்ணாங்க, நீங்க ஒரு எலெக்ஷன் பண்ணி நீங்க வந்து உங்களுக்கான ஆட்சியாளர்களை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, இவங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா ஹமாஸ்க்கு ஓட்டு போட்டாங்க.
ஓ, இப்போ இருக்கிற இதே Hamas.
Hamas Nineteen eighty எயிட்ல அப்ப இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு இது.
okay.
ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய அறிக்கையில அவங்க என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்னா, இஸ்ரேலை நாங்கள் அழிப்போம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டு வந்தாங்க.
ஓகே, ஆரம்பமே தீவிரவாதம் தான்.
ஆமா, எண்பத்தி எட்டுலயே அவங்க எண்பத்தி எட்டுலயே every Jew will be eliminated. அதுல வந்து அவங்களுடைய வேதத்துல இருந்து வசனத்தெல்லாம் எடுத்து கோட் பண்ணி ஜூஸை வந்து நாங்கள் கொல்லுவோம்னு சொல்லி அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டு வந்தாங்க.
பைலா. ம்.
ஆ அந்த மக்களை, அந்த கூட்டத்தை, அந்த ஒரு பயங்கரவாத கூட்டத்தை மக்கள் ஓட்டு போட்டு சூஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி ஆறுல. அப்ப ரெண்டாயிரத்தி ஏழுல இவங்க ஆட்சிக்கு வராங்க. அராஃபத் ஒரு தீவிரவாதி அப்படின்னாலும் கொஞ்சம் அவர் வந்து இறங்கி வந்தார். இவங்க என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் பண்ண வேலையா இவங்க முதல்ல என்ன பண்ணாங்க, அராஃபத்தை அங்கிருந்து அடிச்சு விரட்டினாங்க. காசாவில் இருந்த அராஃபத்தினுடைய படைத்தளங்களையும் ஆட்களையும் அடிச்சு விரட்டினாங்க. அவங்க வெஸ்ட் பேங்க் ஓடி போயிட்டாங்க.
ஓகே.
எப்போ ரெண்டாயிரத்தி ஏழுல. இன்னைக்கு வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சு. டூ தௌசண்ட் செவன்ல அங்கே ஆட்சிக்கு வந்தவங்க இன்னைக்கு வரைக்கும் எலெக்ஷனே கிடையாது.
ஓ, எலெக்ஷனே இல்லை.
ஆமா, இன்னைக்கு வந்து ஃப்ரீ பாலஸ்டைன் பேசுவாங்கல்ல, we need என்ன அவங்க என்ன சொல்லுவாங்க, we need democracy அப்படிம்பாங்க. அவங்க வந்து உரிமை வேணும்பாங்க. இன்னைக்கு அவங்க ஓட்டு போட கூட இன்னைக்கு உரிமை கிடையாது.
இதுதான் உரிமை.
ஆஹ் இதுதான் உரிமை. அடிச்சு விரட்டியாச்சு. பதினெட்டு வருஷமாக ஹமாஸ்க்கு எதிராக பேசுறவங்களை இவங்க தலையை வெட்டி கொள்றாங்க.
ஓ, அவங்க சொந்த மக்களே.
இன்னைக்கும் சொந்த மக்களை ஹமாஸுக்கு எதிராக நீங்க எனக்கு நீங்க எனக்கு ஒரு விஷயம் பேசுனீங்கன்னா நீங்க காலி.
ஓகே, அப்போ சர்வாதிகாரம் இல்லை,
சர்வாதிகாரம் தான், அவன் தீவிரவாதி, அவங்ககிட்ட வேற என்ன இருக்கும்.
இவங்க தான் இப்போ டெமோக்ரஸி சொல்கிறாங்க.
ஆ கட அப்போ லாஸ்ட் ஒரு பதினெட்டு வருஷமா அவங்க ரெண்டாயிரத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்தாங்க.
ஓகே,
ஆட்சிக்கு வந்த சில நாட்கள்லயே அங்கிருந்து இஸ்ரேலுக்குள்ள அவன் குண்டு போடுறான். அவன் ராக்கெட் லான்ச் பண்றான், த்ரீ தௌசண்ட் ராக்கெட் லான்ச் பண்றான் ஆட்சிக்கு வந்து ஒரே வாரத்தில். அப்போ இவங்க திருப்பி அடிப்பாங்க. ஆப்ரேஷன் காஸ்ட் லீடுன்னு சொல்லி பேர். இவங்க உள்ள போய் அடிச்சாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன் அந்த பீரியட்ல இவங்க வந்து டன்னல்லாம் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
சுரங்கங்கள்.
ஆமா, இன்னைக்கு காசால ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு நீளமான டன்னல் கீழே இருக்கு.
ஓகே.
அந்த இடத்தினுடைய மொத்த நீளமே ஒரு ஒரு அறுபது கிலோமீட்டர் தான் நீளம்.
ஓ,
அதுக்குள்ள இவன் முன்னூத்தம்பது கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டருக்கு டனல் கட்டி வச்சிருக்கான்.
எதுக்கு பிரதர் இந்த டனல் கட்டி வச்சிருக்காங்க?
அவன் ஒளிஞ்சிக்கிறதுக்கு தீவிரவாதி.
யோகியனுக்கு இருட்டில் என்ன வேலை?
ஆ அவன் ரொம்ப நல்லவன் தானே, ஏன் உள்ள போய் எதுக்கு ஒளிஞ்சிருக்கான்? இவன் என்ன பண்ணா, அந்த உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு டூ தௌசண்ட் ஃபைவ்ல அந்த பக்கமா ரோந்து போன ஒரு இஸ்ரேல் வீரர், அவருக்கு பத்தொன்பது வயசு, அவரை கடத்திட்டு போயிட்டு உள்ள வச்சிருந்தானுங்க. அஞ்சு வருஷம் வச்சிருந்தானுங்க.
ஹாஸ்டேஜா?
ஆ அஞ்சு வருஷம்.
ஓகே.
அந்த அஞ்சு வருஷம் கழிச்சு டூ தௌசண்ட் லெவனில் அவரை வந்து ரிலீஸ் பண்றதுக்காக பேச்சுவார்த்தை பண்ணாங்க. அவரை ரிலீஸ் பண்ணப்போ அதுக்கு பதிலாக ஆயிரத்தி நாற்பத்தேழு பாலஸ்தீன தீவிரவாதிகள் அவங்கள வந்து இஸ்ரேல் ஜெயிலில் இருந்தாங்க. அவங்கள விடுதலை பண்ண நான் இவனை விடுறேன்னு சொன்னாங்க, டிமாண்ட் வச்சாங்க.
டிமாண்ட் வச்சாங்க.
ஒருத்தருக்கு ஆயிரம் பேர்.
ஓ
இஸ்ரேல் கவர்மெண்ட் அதையும் கேட்டு அதை ஃபுல்ஃபில் பண்ணாங்க. அதுல வெளியே வந்த ஒருத்தர் தான் Yahya Sinwar.
ஓ Sinwar.
Two thousand லெவனில் வெளியே வந்தவன் அவன் டூ தௌசண்ட் செவன்டீனில் அங்கே வந்து டாப் பொசிஷனுக்கு வரான்.
Okay ஓகே
அங்கேருந்து அக்டோபர் செவனை பிளான் பண்ண தான் வந்தான்.
ஓகே
அப்போது டூ தௌசண்ட் செவன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் நாசமாக போகிறதுக்கு ஒரே காரணம் அவங்க தான். அவங்க தான் ஓட்டு போட்டு சூஸ் பண்ணாங்க. இன்னைக்கும் பெரும்பாலான மக்கள் அவங்கள தான் ஆதரிக்கிறாங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நீங்கள் வந்து ஹமாஸ் விட்டு வெளியே வாங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லாம் பண்ணித்தரோம்னு இவங்க சொல்கிறாங்க. இவங்களுக்கு மனசு இல்லை.
okay
ஏன்னா இவங்க வந்து ஒரு டெத் கல்ட், சாவை விரும்புகிற ஒரு கூட்டம்.
okay
நாங்கள் வந்து புனித போர் நடத்தி நாங்கள் சாவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஐடியாலஜி கொண்டவங்க. இவங்க திருந்த மாட்டாங்க.
okay.
ஸோ இன்னைக்கு இவங்க இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் இன்னைக்கு போனது காரணம் யாருன்னா அவங்க தான். இப்போ அக்டோபர் செவன் அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து அடிச்சது not only Hamas, நம்ம பார்க்கலாம் உள்ள வந்து பொதுமக்கள் உள்ள வராங்க.
ஓ
இப்போ இஸ்ரேல் செட்டில்மெண்ட் உள்ள அந்த பார்டரை உடைச்ச உடனே சின்ன பசங்கள்ல இருந்து எல்லாம் உள்ள வராங்க. உள்ள வந்து யூதர்களை கொன்னுட்டு அவங்களுடைய வீட்டை வந்து இவங்க கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிச்சு உள்ள இருந்த பொருட்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த வீட்டுக்கு வந்து தீ வைக்கிறாங்க. இதை பண்ணது பொதுமக்கள்.
okay
நம்ம இன்னைக்கு பேசுறோம்ல, அப்பாவி பொதுமக்கள் சொல்றோம்ல, அவங்க பண்ண வேலை இது.
okay
ஹமாஸ் மட்டும் உள்ள வரல, ஆறாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் உள்ள வந்து அடிச்சாங்க, அவங்க மட்டும் கிடையாது, பொதுமக்களும் உள்ள நுழைஞ்சு இந்த வேலையை பண்ணாங்க. அப்போ அந்த யூத வெறுப்பு, அந்த வெறுப்புன்றது அவங்களுக்குள்ள அப்படியே உறைஞ்சு கிடக்கு. அந்த வெறுப்பின் வெளிப்பாடு தான் இது. அப்போ இவங்க இன்னைக்கு அடி வாங்குறாங்க, இப்படி இஸ்ரேலுக்கு திருப்பி அடிக்கிறாங்கன்னா இவங்க பண்ண பாவம், இவங்க பண்ண அக்கிரமம்.
ஓகே. ஸோ இதில் என்ன ஒன்று கேட்க விரும்புகிறது என்னன்னா, அப்போது இஸ்ரேல் வந்து தன்னை தற்காத்துக்கொள்ள சில விஷயங்களை முன்னெடுத்தாங்க. ஸோ அதனால் இஸ்ரேல் வந்து பயங்கரவாதி மாதிரி இவங்க போர்ட்ரேட் பண்ணுறாங்கல்ல. ஆனால் அக்டோபர் ஏழில் இவ்வளோ பெரிய ஒரு கொடூரங்களை நிகழ்த்தின இந்த ஹமாஸ் மட்டும் அங்கே உள்ள மக்களை பற்றி யாருமே இவங்க இவ்வளோ பெரிய ஒரு பயங்கரவாத செயலை செஞ்சாங்கன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்களே, எதனாலயா இருக்கும்?
அவங்கள வந்து மிலிட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆயுதம் தாங்கிய போராளிகள்.
ஓ, போராளிகள்.
போராளிகள்ன்ற ரேஞ்சுக்கு அவங்களை கொண்டு போயிட்டாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இஸ்ரேல் இவ்வளவு நாள் அவங்க இடத்த வந்து பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, இவங்க திருப்பி அடிக்கிறாங்க.
ஆனால் அது போய் எந்த காலத்திலுமே இஸ்ரேல் மக்கள் அவங்களுடைய செட்டில்மெண்ட்டை போய் பிடுங்கினதாக எங்கேயுமே வரலாறு கிடையாது. இது இஸ்ரேலுடைய தாய் மண். அந்த நாட்டுக்கு அவங்க திரும்பி வராங்க. திரும்பி வர்றப்ப கூட சும்மா வந்து ஓசியில வந்து குடியேறல, அவங்க காசு கொடுத்து வாங்கினாங்க.
அது எவிடன்ஸ் எல்லாமே நான் நானும் பார்த்துருக்கேன்.
எவிடன்ஸ் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற அவங்களுடைய டெல் அவீவ் நகரம், அந்த நகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அப்போ வெறும் ஒரு மண் மேடா இருக்கு. அந்த போட்டோஸ் இருக்கு, நீங்க காட்டுங்க மக்கள் கிட்ட. வெறும் ஒரு மணல் மேடா இருக்கு. அந்த மணல் மேடை இவங்க காசு கொடுத்து வாங்கி அங்க இவங்க செட்டில்மெண்ட்ஸ் வந்து அமைக்கிறாங்க. அது வெறும் பாலைவனம். இப்போ எப்படி இவங்க இவங்க எப்படி ஸ்டோரி இவங்க எடுத்துட்டு போவாங்கன்னா, அங்க பாலஸ்தீன மக்கள் வாழ்ந்த மாதிரி இவங்க அவங்க பிடுங்கி தூக்கி போட்ட மாதிரி இவங்க அப்படி பேசுவாங்க. சுத்த போய் இஸ்ரேல் ஜூஸ் வந்து அங்க அங்க வந்து குடியேற ஆரம்பிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் அதெல்லாம் வெறும் ஒரு ஒரு பாலைவன பகுதியாக தான் இருந்துச்சு.
இன்னைக்கு உலகமே பார்க்கிற ஒரு நகரமாக இருக்கு டெல் அவிவ்.
ஆ இன்னைக்கு இஸ்ரேல் இன்னைக்கு இஸ்ரேல் மட்டும் இல்லை, இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு ஒரு one of the most important economic hubs, பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸ், பெரிய பெரிய கார்பரேஷன், கூகுள்லாம் அங்கே இருக்காங்க.
ஓகே ஓகே ஆமாம்,
கூகுள், ஐபிஎம் அவங்கெல்லாம் அங்கே ஆஃபீஸ் வச்சிருக்காங்க. வானலாவிய பில்டிங்ஸ்லாம் இன்னைக்கு அங்கே உண்டு. வெறும் மணல் குன்றுலேருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்படியே காசா போங்க, அங்கே வெறும் மண் குன்றா இருக்கு. ஏன்னா இவன் இஸ்ரேல் கூட சேர்ந்து வளர்ந்துருக்கலாம்.
பத்தாவதுக்கு சுரங்கமாக இருக்குது.
சுரங்கம் கட்டி உள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. தீவிரவாதி தான் உள்ள போய் ஒளிஞ்சுப்பான். யோகியன் எதுக்கு உள்ள போய் ஒளியணும்?
இப்போ நீங்கள் அதில் சொல்கிறது போது கூட இஸ்ரேல் இராணுவம் வந்து தன்னுடைய மக்களை காப்பதற்காக முன்ன போய் நிற்கிறான். மக்களை பேக்கில் சேஃப் பண்ணிட்டு முன்ன நிற்கிறான்.
ரைட்.
ஆனால் இவங்க வந்து மக்களை மேலே விட்டுட்டு இவங்க எங்கே போயிடுறாங்க?
ஏன்னா இவங்களுக்கு பொதுமக்கள் சாகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிஆர் பூஸ்ட். அது மக்கள்கிட்ட நம்ம போய் காட்டலாம், பாருங்க இவ்வளவு பேர்.
ஓகே
இப்ப பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு கவுண்ட் சொல்றான், முப்பது பேர் நாற்பது பேர் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க. அந்த கவுண்ட்டை வந்து இவன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது நமக்கு ஒரு சிம்பத்தி ஒன்று கிரியேட் ஆகும்.
ஓகே,
அப்போ முந்நூறு கிலோமீட்டர் கீழே வந்து பதுங்கு சுரங்கம் போட்டு வச்சவன் மக்களை கொண்டு அங்க வைக்க வேண்டியதானே?
அங்கே வைக்கலாம். ஆ, நல்ல கேள்வி.
அவ்வளோ யோகியன்னா மக்களை பாதுகாக்க வேண்டியவன் இவன் அவங்கள உள்ள அனுப்பிட்டு இவன்லாம் மேலே வந்து அடிச்சுக்கணும்.
ஆமாம், போராடி போராளி தானே அவன்.
இவன் மக்களை மேலே விட்டுட்டு இவன் உள்ள ஒளிஞ்சுக்கிறான்.
ஆமாம்,
இப்போ கூட நான் பார்த்தேன், இப்போ ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னால ஒரு ஒரு சீஃப் கமாண்டர் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஒரு ஃபாரின் நேஷனல்ஸ் கட்டின ஒரு ஹாஸ்பிட்டல், அது கீழே இவன் ஒளிஞ்சிருக்கான்.
ஓகே,
அதுக்கு கீழே வந்து பாதை போட்டு உள்ள போய் ஒளிஞ்சிருக்கான். இவன் என்ன பண்ண, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை சூஸ் பண்ணாங்க, நீங்க மக்களை உள்ள அனுப்பிச்சிட்டு நீங்க மேல இருந்து நீங்க வந்து ஃபைட் பண்ணணும், பண்ண மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
இது வந்து வேணும்னே மக்களையே பலி கொடுத்து நடக்கிற ஒரு ஒரு விஷயம். மனித கேடயமா அவங்களுடைய ஆட்களையே அவங்க பயன்படுத்துறாங்க.
ஓகே ஓகே அப்போ
மக்கள் இறக்க இறக்க அவங்களுக்கு தான் ஒரு பிஆரா அவங்க பாக்குறாங்க,
ஓகே, பிஆருக்காக மக்களை சாவடிக்கிறாங்க.
பிஆருக்காக பாக்குறாங்க. எஸ்
ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் வச்சு பார்க்கும்போதும் இப்போ இந்த மக்கள் படுற எல்லா அவல நிலைக்கும் அந்த மக்கள் எடுத்த தவறான முடிவு தான் காரணம்.
எஸ்
அவங்க எப்போ ஹமாஸை தேர்ந்தெடுத்தாங்களோ, போராளின்னு வெளியில போராளின்னு சொல்கிறாங்க, பார்க்கும்போது தெரியுது முழுக்க முழுக்க தீவிரவாதம் தான் அங்கே நடக்கு அப்படின்ட்டு. இவங்க எடுத்த இந்த தவறான முடிவு தற்போது நம்ம கண் முன்பாக பார்க்குறோம். அந்த நகரம் எலும்பு கூட மாறி இருக்கு.
Right.
Okay brother, okay okay brother Sudhakar brother, ரொம்ப அருமையாக கெவின் பால் அவங்க சொன்னாங்க. ஸோ இதே கேள்வி உங்கள்கிட்டயும் கேட்குறேன். தற்போதைய இந்த பாலஸ்தீன் மக்களுக்கான இந்த நிலைக்கு, அவல நிலைக்கு காரணம் என்ன?
அவல நிலைக்கு
உங்களுடைய பார்வை என்ன?
பிரதர் ஓரளவு தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி மூணு ஏரியல் ஷெரோன், அப்போ அவர் தான் பிரதம மந்திரியாக இருக்கிறாரு. ஸோ அவர் தான் வித்ட்ரா பிளானை கொடுக்குறாரு, யூதர்களை அந்த காசாலேருந்து வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா யூதர்கள் இருந்தால் அவங்களுக்கு நிம்மதியாக வாழ முடியாது, சமாதானமாக இருக்க முடியாது அப்படின்னு ஒரு பெரிய மனதோடு கூட உள்ள நாட்டில் எதிர்ப்பையும் மீறி ஏரியல் ஷேரோன் என்ன செய்கிறாருன்னா அவங்க எல்லாரும் வெளியில் கொண்டு வராரு. பிரதர் சொன்ன மாதிரி அங்கே ரொம்ப ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்தவங்களெல்லாம் தட்டி விட்டு நீங்கள் வாழ்ந்துருங்க, அவங்க நிம்மதியாக வாழட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுடைய சமாதானமும் நிம்மதியும் விரும்பினது யூதர்கள். அப்போ பாலஸ்தீனியர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்ற விருப்பம் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா யூதர்கள்ட்ட தான் இருக்குது. அது நல்லெண்ணா அவங்ககிட்ட தான் இருக்குது.
நல்லெண்ணம் அவங்கள்ட்ட தான்.
அப்போ இவங்க வித்ட்ரா பண்ணி வெளியில கொண்டு வந்துடுறாங்க. அப்போ ரெண்டு கட்சி இருக்குது, ஒன்று ஹமாஸ், இன்னொன்று ஃபத்தா. ஃபத்தா அப்படிங்கிற கட்சி யாருதுன்னா இவர் நம்ம பிஎல்ஓ லீடராக இருந்தார்ல, அவங்க டீம் தான் அந்த கட்சி. இந்த ரெண்டு பேரும் இந்த கட்சியில் பார்க்கும்போது ஹமாஸை வெற்றி பெற வைக்கிறாங்க. ஹமாஸுடைய பைலாவிலேயே யூதர்களை கொள்வதுதான் மிகச்சிறந்ததான ஒரு அல்லாவுக்கு செய்கிற தொண்டுன்னு எழுதி வச்சிருக்கிறான். அவங்களோட பைலாவே அப்படிதான் இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவனை என்ன செய்ய தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஓகே, மக்களுக்கு தெரியும் இதெல்லாமே,
எப்படி இப்போ மக்களுக்கே சொல்லித்தான் வெளிப்படையாக அட்வான்ஸ் பண்ணி தான் செய்கிறாங்க, சொல்றாங்க.
அவங்களோட கொள்கைகள்.
அப்படிங்கும் போது அந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஓகே,
உங்களை வாழ வைக்க வேண்டும் என்று விரும்பின யூதர்களுக்கு எதிராக அவர்களை கொலை செய்வோம் என்று பைலாவில் எழுதினவர்களை தேர்ந்தெடுப்பார் என்று சொன்னால் அந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும்.
என்ன?
இதுதான் அதை நம்ம விளங்கிக் கொள்கிற உண்மை.
ஓகே ஓகே,
அப்போ தேர்ந்தெடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு பிறகு வளர்ச்சியை நோக்கி அவங்க ஏதாவது செஞ்சாங்களான்னு கேட்டால் இல்லை. எந்த விதமான இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய தோட்டங்கள், திராட்சை தோட்டங்கள், நிறைய விவசாய பண்ணைகள்லாம் வச்சிருந்தாங்க. எங்க காசால யூதர்கள் வச்சிருந்தாங்க. அதை பூரா அழித்தார்கள் முதல் வேலையா. சுதந்திரம் கிடைக்கவும் அந்த யூதர்கள் குடியிருப்பு எல்லாம் காலி பண்ணிட்டு போகவும் அங்க இருக்கிற விவசாய பண்ணைகள், தோட்டங்கள் எல்லாம் வேண்டுமென்று அழித்தார்கள். நல்ல பலன் தரக்கூடிய மரங்களெல்லாம் வெட்டினாங்க. வெட்டி அந்த இடத்தை பூராமே ராக்கெட்டுகளை செய்வதற்கும் வன்முறையை கையாளுவதற்கு என்னென்ன உண்டோ அந்த வேலையை தான் இவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க.
பயங்கரவாதத்துக்கான பிளாட்ஃபார்ம்.
பிளான் ஆமாம், அப்போ அப்போவே ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நான் என்ன கேட்க நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த அவல நிலைக்கான காரணம் என்ன என்று சொன்னால், அவ்வளவு அதன வரைக்கும் அவங்களுக்கு மின்சாரம், தண்ணீர், உணவு இது எல்லாம் யூதர்களிடமிருந்து தான் வந்துச்சு. அவங்க தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு எந்த உழைப்பும் கிடையாது, எந்த விதமான ஒரு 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 அப்டேட்டான ஞானமும் கிடையாது. ஸோ அவங்களுடைய அனைத்து தேவைகளும் யூதர்கள் சந்திச்சுட்டு வராங்க. அவங்க மூலமாக தான் அவங்களுக்கு போய்கிட்டு இருக்குது. அப்போ உணவு அளித்த, நீர் கொடுத்த இவர்களுக்கு எதிராக வன்முறை என்ன செய்கிறாங்க, அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் நம்ம இப்போ சமீபத்தில் பார்க்குறோம். அப்போ உழைக்காமல் ஆக்கப்பூர்வமான பதிலுக்கு போகாம இருக்கிற ஒரு சமுதாயம் ஒரு நாளிலே பிச்சை எடுக்கும் என்பதற்கு இதுதான் உதாரணம். உண்மை லைவா பார்க்கிறோம்.
லைவாக பார்க்குறோம்.
மதவெறியை மட்டுமே மூலதனமாக கொண்டு தனக்கு உதவி செய்த, தனக்கு ஒத்தாசை செய்ததான மக்களுக்கு எதிராக உழைக்காமல் வாழ்கிற ஒரு சமுதாயம், அதோட விளைவு என்ன என்பதற்கு உலக மக்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த பாலஸ்தீனின் அவநிலை என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இதுதான் அடிப்படையாக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு செய்தி.
Okay brother.
இதில் இன்னொரு பாயிண்ட் இருக்கு பிரதர். இப்போ இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன மக்களை அழிக்கணும் அப்படின்னு நினச்சா ஒரே ஒரு குண்டு போட்டு முடிச்சிடலாம்.
ஆமாம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அராப் கண்ட்ரிஸ் முக்கியமாக கத்தார்ல இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு நாங்கள் வந்து பண உதவி பண்ணுறோம்னு சொல்லி அவங்க ஒரு அவங்க வந்து முன் வந்தாங்க. அப்போ இஸ்ரேல் கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க, நீங்கள் டைரெக்டாக பணத்தை கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து ஹமாஸ்க்கு போகும், எங்கள் மூலமாக கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி ஐநாவும் இஸ்ரேலும் சேர்ந்து இப்போ என்ன ஒரு ஐடியா பண்ணாங்கன்னா, நீங்கள் பணத்தை வந்து எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் ஐநா சபையை முன்ன வச்சுக்கிட்டு பாலஸ்தீன மக்களுக்கு நாங்கள் அந்த பணத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க மக்களுக்கு.
ஓகே. தீவிரவாதிகளுக்கு போகாமல் டைரெக்டாக மக்களுக்கு போ. ஆமாம்.
ஆனால் மக்களுக்குன்னு போன பணம் எல்லாமே அங்கே தான் போயிருக்கு, அது ஹமாஸுக்கு தான் போயிருக்கு.
ஓகே.
அவ்வளோ பில்லியன் ஃபண்டை எடுத்துகிட்டு போயிட்டு இவன் கீழே இவன் வந்து சுரங்கம் போட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு.
இப்போ கூட நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்க முடியுது. உலகளவில் இருந்து கொடுக்கப்படுகிற எய்டு எல்லாமே இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் அதை கேப்சர் பண்ணி கொண்டு போகிறத மக்களுக்கு கொடுக்காம தங்களுடைய பகுதிகளுக்கு ஆமாம் கேப்சர் பண்ணி கொண்டு போகிறதையும் அந்த மக்கள் நின்று பரிதபிக்கிறதையும் நம்ம வீடியோவில் பார்க்க முடியுது, லைவாக பார்க்க முடியுது.
அந்த வண்டியை அப்படியே அவங்க ஹைஜாக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ ஹமாஸ்ன்றது அந்த மக்களுக்கான ஒரு ஒரு அரசாங்கம் கிடையாது, அது ஒரு தீவிரவாத கூட்டம்.
ஸோ கிடையாது. ஓகே ஓகே.
அவன் அதான் பண்ணுவான்.
உங்கள் ரெண்டு பேருடைய விளக்கங்கள் பதில்கள்லேருந்து பார்க்கும்போது நன்மை செய்த ஒரு நாட்டிற்கு, அதாவது நன்மை செய்த ஒரு மக்களுக்கு எதிராக தீமை நினைத்தவர்களுக்கான முடிவு எப்படி வரணுங்கிறத லைவாக நம்ம பார்க்குறோம். இதுதான் இதற்கான பதில். அப்போது இந்த பாலஸ்டீன் என்கிற ஒரு நாடு தற்போது இந்த அளவுக்கு எலும்பு கூடாக மாறி சோத்துக்கு வழி இல்லாமல் பிச்செடுக்கிற நிலைமைக்கு வருதுன்னா இதற்கு முக்கியமான காரணம் அந்த மக்கள் எடுத்த தவறான முடிவு, தீவிரவாதிகள் கையில் ஆட்சியை கொடுத்தது தான் எல்லா விளைவுக்குமான காரணம்ங்கிறது மிக தெளிவாக புரியுது.
இன்னும் சொல்ல போனால் அவங்களே தீவிரவாதிகளை மாறிட்டாங்க, அதுவும் கூடுதலாக சொல்லலாம்.
மாறிட்டு இருக்காங்க. ஆமாம், அதையும் பார்க்குறோம். ரொம்ப நன்றி பிரதர். ஓகே.